வணக்கம். உங்கள் MEIKURAL சேனலில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க முதல் தலைப்பு இஸ்லாமியர்களால் மிகவும் நம்பப்படக்கூடிய ஜின்களை பற்றி தான். இந்த வீடியோ முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜின்னுனா என்ன? பேயா இல்லை பூதமா? என்ன ஜின்னுனா என்ன? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம சேனலில் முதல் வீடியோ. ஸோ எல்லோரும் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. சரி வாங்க டாபிக் போகலாம். ஜின்னுங்கிறது ஒரு இஸ்லாமிக் மதத்தை சார்ந்த ஒரு ஷைத்தான். வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் செகண்ட் ரிலீஜன் வந்து இஸ்லாம். இந்த இஸ்லாமிய மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த குர்ஆனின் படி allah முதல் முதல்ல ஒளியை வச்சு வானவர்களை படைக்கிறான். இரண்டாவதாக புகையில்லாத நெருப்பை வச்சு ஷைத்தானையும் ஜின்னையும் allah படைக்கிறான். மூணாவதாக மண்ணால் மனிதர்களையும் allah படைக்கிறான். அடுத்து இந்த வானம், பூமி, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் allah படைக்கிறான். உலகிலே முதல் மனிதனான ஆதாம வணங்க சொல்லி எல்லா கிரியேச்சருக்கும் allah ஆணையிடுறான். அதன் மூலியமாக என்ன நீங்கள் வணங்கலாங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறான். ஆனால் saithan அல்லாஹ்வுடைய கட்டளையை மறுக்கிறான். மண்ணால் படைக்கப்பட்டவர்கள் மனிதர்கள், என்னால் அவங்களெல்லாம் வணங்க முடியாதுங்கிறத saithan சொல்கிறான். இதை கேட்ட allah கடும் கோபமாயி ஷைத்தானை நரகத்துக்கு அனுப்புகிறான். அதை கேட்ட saithan allah கிட்டேயே ஒரு சவாலை வைக்கிறான். யாரால எங்களை நரகத்துக்கு அனுப்புறீங்களோ அவங்கள ஒன்னே வணங்க விடாமல் நாங்கள் அவங்களையும் நரகத்துக்கு இழுப்போங்கிற சவாலை allah கிட்ட வைக்கிறான். அப்படிப்பட்ட ஷைத்தானின் ஒரு வகை தான் இந்த ஜின்கள். ஜின்கள்லே ரெண்டு வகை இருக்குது. அல்லாவை வணங்கக்கூடிய ஒரு ஜின்கள் அது ஒரு வகை. இன்னொரு வகை ஷைத்தானோட சேர்ந்து தீய செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுலேருந்தே தெரியுது ஜின்கள் இரண்டு வகையாக இருக்குது. இங்கே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. குர்ஆன் படி பார்த்தோம்னா ஜின்கள் நம்ம கூடவே வாழ்ந்துட்டு வருது. அது எப்படி நம்ம கூடவே வாழ்ந்துட்டு வருது? குர்ஆன் படி நம்ம பார்த்தோம்னா ஜின்களுக்கும் பகுத்தறிவு இருக்குது. ஜின்களுக்கும் ஆண் பெண் என இரு பாலினமும் இருக்குது. ஜின்கள் இன்னும் குழந்தைகளோடு குடும்பமாக தான் அதுவும் வாழ்ந்துட்டு வருது.
ஜின்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு நல்லாவே அதுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அறிவு ஆற்றல் கொண்டது தான் அந்த ஜின்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ஜின்னுக்கும் தனித்தன்மைன்னு ஒன்று இருக்குது. சில ஜின்கள் இன்டெலிஜென்ட்டாக இருக்கும், சில ஜின்கள் அப்படி இருக்காது. அதுக்கும் பல குணங்களும் இருக்குது மனிதர்கள் போல். குர்ஆனில் சொல்கிறது படி நீதி நாள் அப்போ அவர்களுக்கும் கேள்வி கணக்கு கேட்கப்படும், நன்மை தீமை எழுதப்படும், சொர்க்கம் நரகம் நிர்ணயிக்கப்படும். ஜின்கள்லையும் மனிதர்களை போல பல கடவுள்களை வணங்குற ஜின்களும் இருக்குது. சில ஜின்கள் முஸ்லீமாக இருக்கலாம், சில ஜின்கள் வேறு மதத்தை சேர்ந்ததாகவும் கூட இருக்கலாம். ஜின்களில் 3 விதமான சக்தியை கொண்ட ஜின்களும் இருக்குது. அதில் ஒரு jinni பறக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு ஜின்னாக இருக்கும். இன்னொரு வகையான ஜின்கள் பாம்பு போலையும் பூனை போலையும் உருமாறி கொண்டு இருக்கும். அடுத்த ஒரு வகை ஜின்கள் மனிதர்கள் போலவும் உருமாறி கொண்டு இருக்கும். நீங்கள் பார்க்குற சில மனிதர்கள் ஜின்னா கூட இருக்கலாம். எல்லா பாம்பும் எல்லா பூனையுமே ஜின்கள் இல்லை. சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல பாம்பு அந்த இடத்துல இருக்குதுன்னா அது மேபி ஜின்னா கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட ஜின்கள் மனிதர்கள் போல பல ஒத்துமை இருந்தாலும் மனிதர்களுக்கு ஒரு எல்லை இருக்குது, ஆனால் ஜின்களுக்கு இல்லை. அது நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இனம். ஜின்கள் எதை சாப்பிடும்? அதோட உணவுகள் என்னென்னா கழிவுகள். விலங்குகளின் கழிவு தான் அதோட உணவு. ஜின்கள் மேக்சிமம் கழிவுகள் நிறைந்த இடத்துல தான் இந்த ஜின்கள் வசிக்கும். ஜின்களுக்கும் பிடித்த இடம் இருக்குது. அது என்னன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கிற அந்த டாய்லெட். அதுதான் ஜின்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஜின்களுக்கு அசுத்தமான இடங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். சுத்தமான இடங்கள்லையும் சுத்தமாக நம்மளை வச்சுக்கிறதுலையும் ஜின்கள்டேந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கலான்னு குர்ஆன் சொல்லுது. ஜின்கள்டேந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்க நிறையா துவாக்களும் இருக்குது. அதில் ஒன்று தான் ஆயத்துல் குர்சி. இப்படிப்பட்ட ஜின்கள் இருட்டான பகுதியிலையும் அசுத்தமான இடத்துலையும் சுடுகாட்லையும் இந்த மாதிரி இடங்களில் அதிகமாக வாழும். ஜின்களை வசியப்படுத்தின ஒரு மனிதரை பற்றி குர்ஆனில் சொல்லியிருக்கு. நபிகளில் ஒருவரான சுலைமான் நபி allah கிட்ட ஒரு வரத்தை கேட்குறாங்க. ஜின்களை வசியப்படுத்துகிற ஒரு நபராக நான் மட்டும் இருக்கணுங்கிற வரத்தை allah கிட்ட கேட்குறாங்க. அல்லாவும் அந்த வரத்தை தரான். அந்த சக்தியை வச்சு ஜின்களை பல போர்களில் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜின்களை வச்சு பாலஸ்தீனத்தில் இருக்க அல் அக்ஷாங்கிற பள்ளிவாசலை கட்டுறாங்க. குர்ஆன் படி ஜின்களை வசியப்படுத்தும் சக்தி சுலைமான் நபிக்கு தான் முதலும் கடைசியுமாக இருக்குது. இன்னும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாங்கள் ஜின்களை வசியப்படுத்துகிறோங்கிறத. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலை. இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் போதெல்லாம் நமக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது, ஜின்கள் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
நம்ம நண்பனாக கூட இருக்கலாம், நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணியாக கூட இருக்கலாம். அது ஜின்னா இல்லை உண்மையான பிராணியா தெரியலை. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.